எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது அதோட சாப்பாடு தான் இல்லையா? இன்னைக்கு அந்த சுவைகளுக்கு பின்னாடி இருக்கிற கதைகள் என்ன, அதோட அர்த்தங்கள் என்னன்னு நாம பார்க்க போறோம். இது வெறும் சாப்பாடு இல்லைங்க, அறுவடையையும் வளத்தையும் ஒரு தட்டுல வச்சு கொண்டாடுற ஒரு பெரிய நிகழ்வு. வாங்க, இந்த சுவையான பயணத்தை ஆரம்பிக்கலாம். பொங்கலுங்கிற வார்த்தைக்கே பொங்கி வழிதல்னு தான் அர்த்தம். இந்த பொங்கி வழியிற பானை தான் இந்த பண்டிகையோட முக்கியமான ஒரு சின்னம். அதாவது நிறைவான அறுவடைக்கு நாம சொல்ற ஒரு நன்றி. அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையும் இதே மாதிரி சந்தோஷத்தாலையும் செழிப்பாலையும் பொங்கி வழியணுங்கிற ஒரு அழகான ஆசையோட அடையாளம் இது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு சாப்பாடு அது வெறும் பசிய போக்குறதுக்கு மட்டும் இல்லாம அதுக்குள்ள ஒரு பாரம்பரியம், சில சடங்குகள், நன்றி உணர்ச்சி எல்லாத்தையும் சுமந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? பொங்கல் உணவுகள் எல்லாம் அப்படிதான்.
சரி, இப்போ இந்த திருவிழாவோட ஸ்டார் ஆஃப் the show, அதாவது பொங்கல்ங்கிற அந்த டிஷ் பத்தி பாப்போம். இதுல ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. ஒன்னு நல்லா இனிப்பா இருக்கும், இன்னொன்னு காரசாரமா இருக்கும்.
ஆஹா, இந்த ஒரு சத்தத்துக்காக தான் எல்லாரும் அவ்ளோ ஆர்வமா காத்துட்டு இருப்பாங்க. பானையில அரிசியும் பாலும் சேர்ந்து கொதிச்சு பொங்கி வழியும் போது அங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல சந்தோஷமா பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க. அது ஒரு தனி உற்சாகம் கொடுக்கும்.
இப்போ சர்க்கரை பொங்கல் செய்யற முறைய பாருங்க. இது வெறும் சமையல் குறிப்பு மாதிரி தெரியலாம், ஆனா இது ஒரு சடங்கு. ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப முக்கியம். முதல்ல அந்த வருஷம் விளைஞ்ச புது அரிசிய வறுக்கணும். அப்புறம் பாசிப்பருப்ப நெய்யில பொன்னிறமா வறுக்கும்போது ஒரு வாசனை வரும் பாருங்க, அடடா! இதுல சர்க்கரை கிடையாது, சுத்தமான வெல்லம்தான். பாரம்பரிய மண்பானையிலயோ இல்ல வெண்கல பானையிலயோ இதெல்லாம் சேர்ந்து வேகும்போது கடைசியா கோயில் பிரசாதத்தோட சுவைய கொடுக்க ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. அதுதான் இதோட ஹைலைட்டே.
இங்க பாருங்க, பொங்கலோட ரெண்டு பக்கங்கள். ஒரு பக்கம் சக்கரை பொங்கல், நம்ம வாழ்க்கையோட கொண்டாட்டத்தையும் சந்தோஷத்தையும் சொல்லுது. அதுல சேர்க்கிற வெல்லம், முந்திரி எல்லாமே அந்த செழிப்போட அடையாளம். இன்னொரு பக்கம் வெண்பொங்கல். இது அறுவடையின் வளத்தையும் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் காட்டுது. மிளகு, சீரகம், இஞ்சியோட சேரும்போது இது ஒரு கம்ப்ளீட் மீல். ஒன்னு இனிப்பு, இன்னொன்னு ஆரோக்கியம். ரெண்டுமே இந்த திருவிழாவுக்கு ரொம்ப அவசியம்.
சரி, பொங்கல் சாப்பாடு சுவையா இருக்குங்கிறத தாண்டி அதுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான அம்சம் இருக்கு. அதுதான் நெய்வேத்தியம். வாங்க, அந்த ஆன்மீக கருத்தை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
நெய்வேத்தியம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கடவுளுக்கு நாம ரொம்ப பக்தியோடையும் ஆசையோடையும் செஞ்சு படைக்கிற சாப்பாடு. அதுவும் ரொம்ப சுத்த பத்தமா சில முறைகளையெல்லாம் பின்பற்றி செய்வாங்க. கடவுளுக்கு படைச்சதுக்கு அப்புறம் அது சாதாரண சாப்பாடா இல்லாம பிரசாதமா மாறிடுது. அப்புறம் அத பக்தர்களுக்கு கொடுப்பாங்க.
நெய்வேத்தியம்னு சொன்னதும் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது அக்கார வடிசல் தான். அடடா, அரிசி, வெல்லம், பால், நெய்னு எல்லாம் சேர்ந்து ஒரு வாய் வச்சாலே ஸ்வர்க்கம்தான். சில முக்கியமான கோயில்கள்ல இது ரொம்பவே பிரபலம்.
ரொம்ப பிரசித்தி பெற்ற அக்கார வடிசல் எங்க கிடைக்கும்னு கேட்டா பலரும் சொல்றது ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில தான். அங்க பல நூற்றாண்டுகள் பழமையான செய்முறையில இத தயாரிக்கிறாங்க. இதிலிருந்தே உணவுக்கும் புனிதமான இடங்களுக்கும் எவ்வளவு ஆழமான தொடர்பு இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச புளியோதரை. இதுவும் ஒரு முக்கியமான நெய்வேத்தியம்தான். அந்த புளிப்பும் காரமும் சேர்ந்த சுவைக்கு ஈடே கிடையாது. அது மட்டும் இல்லாம இது செரிமானத்துக்கும் உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க.
பொங்கல்னா சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் மட்டும் தானே நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல, அது ஒரு பெரிய விருந்தே இருக்கு. வாங்க, அந்த விருந்துல இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆடடா, அந்த விருந்த ஒரு தடவை கண்ணுல பாருங்க. காரசாரமா சுண்டல், கூடவே மொறு மொறுன்னு வடை, இனிப்புக்கு அருமையான பாயாசம். அது மட்டுமா, சாஃப்டான ஆப்பம், தோசைன்னு வரிசை கட்டி நிக்கும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் உடம்புக்கு குளிர்ச்சியா இருக்க இஞ்சி சேர்த்த பானகம். இப்படி உப்பிலிருந்து இனிப்பு வரைக்கும் ஒவ்வொரு சுவையும் இந்த விருந்துல இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தாங்க ஒரு முழுமையான பொங்கல் கொண்டாட்டம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம இந்த சுவைகளை பத்தி பேசணும். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் பொங்கலுக்குன்னு குறிப்பா இந்த உணவுகளை நாம சாப்பிடுறோம்னு? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஞானமே இருக்கு. வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
இந்த சாப்பாட்டுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு பாருங்க. அரிசி நமக்கு நாள் முழுக்க எனர்ஜி கொடுக்குது. பாசிப்பருப்புல இருக்கிற புரோட்டீன் உடம்புக்கு பலம். சர்க்கரைக்கு பதிலா இரும்பு சத்து நிறைஞ்ச வெல்லம். ஆரோக்கியமான கொழுப்புக்கு நெய், நோய் எதிர்ப்பு சக்திக்கு மஞ்சள். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் வெறும் சமையல் மட்டும் செய்யல, நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு முழுமையான திட்டத்தையே வகுத்திருக்காங்க. உண்மையிலே ஆச்சரியமா இருக்குல்ல?
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த எல்லா உணவுகளுமே அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி பக்காவா பிளான் பண்ணப்பட்டிருக்கு. குளிர்காலம் முடிஞ்சு வர அந்த சமயத்துல நம்ம உடம்புக்கு தேவையான சூட்டையும் எனர்ஜியும் கொடுக்கறக்குன்னே செஞ்ச மாதிரி ரொம்ப எளிதா ஜீரணமாகற மாதிரி இந்த உணவுகள் அமைஞ்சிருக்கு.
சரி, நம்ம இந்த சுவையான பயணத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன். உங்க வாழ்க்கையில ஒரு பண்டிகைனாலோ ஒரு சீசன்னாலோ உடனே ஞாபகத்துக்கு வர ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா ஒவ்வொரு பாரம்பரிய உணவுக்கும் பின்னாடி ஒரு சுவை மட்டுமில்ல, நம்மளோட நினைவுகளும் நம்ம பாரம்பரியமும் ஒளிஞ்சிருக்கு.